எல்லாரும் குளத்திற்கு சென்றிருக்கிறீர்களா? குளத்தில் என்ன இருக்கும்? முதல்ல முக்கியமா என்ன இருக்கும்? தண்ணீரில் என்னென்ன இருக்கும்? குளத்தை சுற்றி என்ன இருக்கும்? அப்புறம் மரங்கள், அப்புறம் ஆ கற்கள், அப்புறம் இப்போ நமது வகுப்பில் இரண்டு குளங்களை உருவாக்க போகிறோம். அந்த குளங்களில் என்னென்னலாம் இருக்கிறது என்பதை இன்று நாம பார்க்க போகிறோம். தொடங்கலாமா? குளத்தை உருவாக்கி விட்டீர்களா? இரண்டு குளங்களையும் பார்த்தீர்களா? குளம் ஆ எப்படி உள்ளது? குளத்திற்குள்ளே தண்ணீர் எப்படி இருக்கிறது? குளத்தை சுற்றி உள்ள மரங்கள் எப்படி உள்ளன? பசுமையாக உள்ளன. குளத்திற்கு வெளியே யாரெல்லாம் இருக்கிறாங்க? தண்ணீரில் என்னென்னலாம் இருக்கின்றன? ஆ குளம் எப்படி உள்ளது? அதனால் அதை சுற்றியுள்ள மரங்கள் எப்படி உள்ளன? எப்படி இருக்கின்றன? காய்ந்து போய் உள்ளன. குளத்தில் உள்ள தண்ணீர் எப்படி இருக்கிறது? தண்ணீரில் என்ன இருக்கிறது? குப்பைகள், நெகிழி பொருட்கள், குப்பைகள் இருக்கிறது. எந்த குளம் உங்களுக்கு பிடித்திருக்கிறது?
அப்போ நாம் எல்லாருமே குளத்தில் உள்ள நீரை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். குப்பைகளை குளத்தில் கொட்டலாமா? நெகிழி பொருட்களை அதிகம் பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. நாமும் நம்மை சுற்றியுள்ள நீர்நிலைகளை சுத்தமாக பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும். இதே போல இரண்டு குளங்களை பற்றி தான் ஒரு கதையை நாம இப்போ பார்க்க போகிறோம். நாம் உருவாக்கிய குளத்தில் தாத்தா பார்த்த குளம் எது? காவியா பார்த்த குளம் எது? தாத்தா பார்த்த குளம் எப்படி இருந்தது? காவியா பார்த்த குளம் எப்படி இருந்தது? வறண்டு போயிருந்தது. குளத்தை சரி செய்ய யாரை அணுகினார்? காவியா கற்பனையில் எந்த குளத்தை பார்த்தார்? ஆ குளம். தாத்தாவா இருந்த பொழுது இந்த குளத்தை கற்பனையில் பார்த்தார். இது எங்கள் நேரம் தொடங்கலாமா? உங்களிடம் பட அட்டைகளும் அதற்கான தொடர் அட்டைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. அனைத்து தொடர்களையும் படித்து பார்த்து அந்த படத்துக்குரிய தொடரை சரியாக பொருத்திய பின்பு ஒட்ட வேண்டும். அதன் பிறகு இணைத்து படத்தொகுப்பு தயார் செய்ய வேண்டும். தொடங்கலாமா? சொல்லு. கோ, ஙோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ழோ, லோ, ரோ, நோ.
திரும்பிக் கொண்டேனே, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள். யாரோ வருகிறார்கள். நீயா? உன்னால் என்னை காப்பாற்ற முடியுமா? நீயே திரும்பிக் கொள்ளலாமே. என்னால் முடியாது, நீ இழு. என்னாலும் முடியாது. ஏ, போகாதே, எங்கே போகிறாய்? இரு, இப்போது திரும்பிக் கொள்வாய். ஆமா. முயற்சி செய்த பின்னரே
Ro,
ந, ந, ச, ந, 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 த, ந, ப, ம, யோ, யோ, ரோ, ரோ, லோ, லோ, ரோ, ரோ, ந, ந, to, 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 to,
Ro, no, to, no, to, no, நான் சொல்லும் தொடரில் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய எழுத்து எதுவோ அதை வட்டமிட வேண்டும். சரியா? கோலத்தின் மேல் கோபாலின் கோழி. என்ன எழுத்து? சோமு சோர்வானதால் சோள சோறுண்டான். என்ன எழுத்து? தோழனின் தோட்டத்தில் தோகை. என்ன எழுத்து? மோரில் மோகனின் மோதிரம். என்ன எழுத்து? ரோஜா தோட்டத்தில் பூத்த சிவப்பு ரோஜா பூ. என்ன எழுத்து? போகி பண்டிகை கொண்டாட போனேன். நோயற்ற வாழ்வு. என்ன எழுத்து? இக். ஓ ஓ கோ கோ இங் இங் ஓ ஓ ஙோ ஙோ இச் இச் ஓ ஓ சோ சோ இஞ்ச் இஞ்ச் ஓ ஓ ஞோ ஞோ it it O O to to in in O O no no இத் இத் ஓ ஓ தோ தோ இன் இன் ஓ ஓ நோ நோ இப் இப் ஓ ஓ போ போ இம் இம் ஓ ஓ மோ மோ இ ஈ ஓ ஓ யோ யோ இர் இர் ஓ ஓ ரோ ரோ இல் இல் ஓ ஓ லோ லோ இவ் இவ் ஓ ஓ ஓ ஓ இல் இல் ஓ ஓ ரோ ரோ இல் இல், ஓ ஓ, லோ லோ, இர் இர், ஓ ஓ, ரோ ரோ, இன் இன், ஓ ஓ, நோ நோ. இணைத்து சொல்வோமா?
இல் ஓ ரோ, இல் ஓ லோ, இம் ஓ ரோ, இல் ஓ லோ, இர் ஓ.
இதுவரை நான் தொடங்கலாமா?
கோ ஞ ஞ வரை நான். கோ நோ சோ வரை நான். கோ நோ சோ ஞ வரை நான். கோ ஞோ சோ நோ டோ டோ வரை நான். கோ நோ சோ நோ டோ நோ நோ வரை நான். கோ ஞ சோ ஞ டோ நோ தோ தோ வரை நான். கோ நோ சோ நோ டோ நோ தோ நோ நோ வரை நான். கோ நோ சோ நோ டோ நோ தோ நோ போ போ வரை நான். கோ நோ சோ நோ டோ நோ தோ லோ போ மோ மோ வரை நான். கோ நோ சோ ஞ டோ நோ தோ நோ போ மோ ஏ ஏ வரை நான். கோ நோ சோ நோ டோ நோ தோ நோ போ மோ யோ ரோ லோ வோ ரோ.
நீயா நானா தொடங்கலாமா? டோ. என்ன எழுத்து? போ. என்ன எழுத்து? ஓ. என்ன எழுத்து? சோ. என்ன எழுத்து? தோ. என்ன எழுத்து? ஙோ. என்ன எழுத்து? மோ. என்ன எழுத்து? மேல் நோக்கு லோ. என்ன எழுத்து? ரோ. என்ன எழுத்து? கோ. என்ன எழுத்து? வண்ணத்து பூச்சி பாடல் பாடுவோமா? வட்டமெல்லாம் சுற்றி வரும் வண்ணத்து பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்து பூச்சி. பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பறக்கும் பூவை போலிருக்கும் வண்ணத்து பூச்சி. சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி. சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி. இப்பொழுது பாடலோடு இணைந்து பாடலாமா?
தோட்டம் எல்லாம் சுற்றி வரும் வண்ணத்து பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்து பூச்சி. பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பறக்கும் பூவை போலிருக்கும் வண்ணத்து பூச்சி. சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, நீ திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி. சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, நீ திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி.
சொல்லறிவோம் தொடங்கலாமா? தொடங்கலாம். நிறுத்தலாம்.
ஓ டு my ஓர்மை. சோ ரு ஒரு தோ ர ந இம் தோரணம். ஓ இர் வை போர்வை. தோலை நோ இ தொலைநோக்கி. மோ தி ர இம் மோதிரம். கோதுமை கோதுமை. சோறு. தோரணயம் தோரணம். ஓ இ வை கோவை. தோ லை நோ இ கி தொலைநோக்கி. ஓ இ ர இம் மோதிரம். கோதுமை கோதுமை. கோவை சோறு. தோரணம் தோரணம். கோ இ வை கோர்வை. கோ லை நோ இ கி தொலைநோக்கி. மோ தி ர இம் இம் மோதிரம். கோதுமை கோதுமை. சோறு சோறு. கோ ர ந இம் தோரணம். கோ இர் வை கோர்வை. கோ லை நோ இ கி தொலைநோக்கி. மோதிரம் மோதிரம். கோதுமை கோதுமை. சோறு சோறு. தோ ர ந இம் தோரணம். கோ இர் வை கோர்வை. லை நோ இ கி தொலைநோக்கி. ஓ இ வி மோதிரம்.
எழுத்தோடு விளையாடலாமா? கரும்பலகையில் குறில் எழுத்துக்களும் குறில் எழுத்து சொற்களும் எழுதப்பட்டுள்ளன. நீங்கள் குறிலை நெடிலாக்கி சொற்களை உருவாக்க வேண்டும். அங்கு சொற்கள் இருந்தால் நீங்கள் சொற்கள் தான் எழுத வேண்டும். அங்கு எழுத்து இருந்தால் நீங்கள் அதற்குரிய நெடில் எழுத்து எழுதினால் போதுமானது. தொடங்கலாமா?
கொடை கோடு. சொத்து, சோறு. சொத்து, தொடி, தோடு. ரை, ரோய். பொய், போ. மொட்டு, மோதிரம். யோ, யோ.
சரியா மாற்றி சொல்லணுமா? தொடங்கலாமா? நான் சொல்லும் தொடர் சரியாக இருந்தால் நீங்கள் கை தட்ட வேண்டும். நான் சொல்லும் தொடர் தவறாக இருந்தால் நீங்கள் மாற்றி சொல்லணும், மாற்றி சொல்லணும் என்று சொல்ல வேண்டும். தொடங்கலாமா? தொடர்வண்டி தண்டவாளத்தின் கீழே செல்லும். தொடர்வண்டி தண்டவாளத்தின் மேலே செல்லும். மாம்பழத்தின் கொட்டை வெளியே இருக்கும். மாம்பழத்தின் கொட்டை உள்ளே இருக்கும். முந்திரி பழத்தின் கொட்டை உள்ளே இருக்கும். முந்திரி பழத்தின் கொட்டை வெளியே இருக்கும். பலாப்பழம் சிறியது. பலாப்பழம் பெரியது. கடுகு பெரியது. கடுகு சிறியது. குரங்கின் வால் குட்டையாக இருக்கும். குரங்கின் வால் நீளமாக இருக்கும். தென்னை மரம் குட்டையானது. தென்னை மரம் உயரமானது. மாடிக்கு செல்ல இறங்க வேண்டும்.
மாடிக்கு செல்ல ஏற வேண்டும். கொய்யாப்பழம் பெரியது, கொய்யாப்பழம் சிறியது. யானை சிறியது, யானை பெரியது. எறும்பு பெரியது, எறும்பு சிறியது. இப்பொழுது எதிர்ச்சொல் உங்களுக்கு புரிந்ததா? எது எல்லாம் சரிதான் சரிதான் சொன்னீங்களோ அதோட எதிர்ச்சொல் மாற்றி சொல்லணும், மாற்றி சொல்லணும். எதெல்லாம் மாற்றி சொல்லணும் சொன்னீங்களோ அதோட எதிர்ச்சொல் சரிதான் சரிதான். சொல்லுங்க பாப்போம். நான் சொல்வதற்கு எதிர்ச்சொல் சொல்ல வேண்டும். உள்ளே சிறியது, மேலே ஏறு, கீழே சிறியது, நீளமானது, குட்டையானது, உயரம், சரி, தவறு. இப்போது எதிர்ச்சொல் புரிந்ததா? இதை தான் நாம மாற்றி சொல்லணும் விளையாட்டு மூலமா கற்றுக்கொண்டோம். சரியா?